السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش. صدق الله العلي العظيم. قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: لا تزال الملائكة تصلي على أحدكم ما دام في مصلاه الذي صلى فيه ما لم يقم أو يحدث، تقول اللهم اغفر له اللهم ارحمه. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் நமது உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலே அக்கரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களது அடிச்சுவட்டை வலுவாது பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியின்கள், தபோ தாபியின்கள், இந்த உலகத்தில் மோமின்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நன்மக்கள் மீதும் அல்லாஹு தாலாவுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நின்று நிகழட்டுமாக. ஆமீன். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சிறப்புமிகு ஷஅபான் மாதத்தின் கடைசி ஜும்ஆவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இன்றிரவு பிறை பார்க்கப்பட்டால் நாளை ரமலானுடைய நோன்பு நோற்க வேண்டும் என்கிற அந்த ஷக்குடைய நாள், பிறை பார்ப்பதற்குரிய நாளில் நாம் அமர்ந்திருக்கிறோம். ரமலான் நம்மை வரவேற்க தயாராக இருக்கிறது. நாமும் ரமலானை வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறோம். நம்மை வரவேற்பதற்காக சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது. நோன்பாளிகளுக்காக அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை அலங்கரிக்கிறான். நரகத்தை அதனுடைய கதவுகளை சாத்தி வைக்கிறான், பூட்டி வைக்கிறான். ஹோருல் பெண்கள் தங்களிடத்திலே வர இருக்கிற சொர்க்கவாதிகளுக்காக தங்களை அலங்கரித்துக் கொள்கிறார்கள். அல்லாஹுடைய அரிசின் கீழிருந்து சொர்க்கத்தின் சுகந்தமான வாடை அது வீசத் தொடங்குகிறது. அற்புதமான ஒரு நேரம் அல்லாஹ் அந்த ரமலானை ஆரம்பிப்பது. ஒரு மனிதன் எல்லா மனிதர்களும் இறந்ததற்கு பிறகுதான், அவருடைய கபருடைய வாழ்க்கைகள் கழிந்ததற்கு பிறகுதான், மறுமையுடைய விசாரணைகள் முடிந்ததற்கு பிறகுதான் சொர்க்கம் நரகம் என்கிற தீர்ப்பு என்றாலும், சொர்க்கவாசிகளாக கண்டிப்பாக ரமலானில் நோன்பு நோக்கக்கூடிய அமல்கள் செய்யக்கூடியவர்கள் நோன்பாளிகள் நுழைவார்கள் என்பதற்காகவே வருடா வருடம் அந்த சொர்க்கம் அலங்கரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சொல்லுகிறார். வருடா வருடம் அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை அலங்கரித்து அலங்கரித்து வைக்கிறான். அந்த அதனுடைய இன்பங்களை எதிர்நோக்கி மனிதன் தன்னுடைய அமல்களை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும், ஆர்வப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இதனை ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். நாம் அதற்காக காத்திருக்கிறோம், அது நமக்காக காத்திருக்கிறது. அது நம்மை வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறது. அதை வரவேற்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், அது மிக அவசியம். கண்ணியமானவர்களே, பொதுவாகவே வணக்கங்களை எதிர்பார்த்து காத்திருப்பதும் ஒரு நன்மைக்குரிய செயல். வணக்கங்கள் அதை செய்வது ஒரு நன்மைக்குரிய செயல் என்றால் அதை எதிர்பார்த்து காத்திருப்பது இருக்கிறதே, அது ஒரு நன்மைக்குரிய செயலாக இருக்கிறது. உதாரணத்திற்கு தொழுகை நேரம் அது இனிமேல் தான் வரப்போகிறது. ஆனாலும் அந்த தொழுகை காத்தி காலத்திற்காக நேரத்திற்காக காத்திருப்பது இருக்கிறதே, அது ஒரு தனிப்பட்ட நன்மைக்குரிய செயலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள். ஒரு நீண்ட ஹதீஸ். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் கண்ட ஒரு கனவை பற்றி சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். அப்படி சொல்லுகிற பொழுது அங்கே அல்லாஹோடு தாங்கள் பேசியதை பற்றி சொல்கிறார்கள். அல்லாஹ் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேள்வி கேட்கிறான். திருமதி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேள்வி கேட்கிறான். எப்படி கேள்வி கேட்கிறான்? மலக்குமார்களை முதலில் அல்லாஹ் கேட்கிறான், என்னிடம் மனிதர்கள் எந்த அமல்களை எடுத்து வருவதற்காக, மனிதர்களுடைய எந்த அமல்களை என்னிடம் எடுத்து வருவதற்காக மலக்குமார்கள் போட்டியிடுகிறார்கள் என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும், அல்லாஹ் கேட்டுத்தான் தெரிய வேண்டும் என்பதில்லை. இருந்தாலும் அது அதில் என்ன செய்தி இருக்கிறது என்பதை நாம் முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த உரையாடல். அல்லாஹ் கேட்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறான், கனவிலே கேட்கிறான், மலக்குமார்கள் மனிதர்களுடைய எந்த அமலை என்னத்திலே போட்டி போட்டு கொண்டு வருவதற்கு அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். அப்போ போட்டி போட்டு இதை போய் அல்லாஹ் போய் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அப்படி எந்த அமலாக இருக்கும்? அதை நான் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அதை நான் என்ன செய்கிறேன், அதை சொல்றேன், சொல்லி காட்டினேன். என்ன அமல்களை சொல்லி காட்டினேன்? ரசூலுல்லாஹி சொல்கிறார்கள், ஜமாத் தொழுகைக்காக நடந்து செல்வது.
ஜமாத்துடைய பெரிய பெரிய அமல்லாம் இல்லை, சிறிய அமலாகத்தான் நமக்கு தெரியும் பார்க்கறது. ஆனால் அதை எடுத்து போறதுக்கு மலக்குமார்கள் போட்டி போடுகிறார்கள். ஜமாத்துடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நடந்து பள்ளிவாசலுக்கு செல்வது இந்த அமல். அடுத்து சொன்னாங்க, ஒரு தொழுகை முடிந்த பின் அடுத்த தொழுகை எப்பொழுது வரும் என்பதற்காக மஸ்ஜிதில் காத்திருப்பது. தொழுகை எப்போ வரும், அந்த நேரத்திற்கு வர முன்கூட்டியே வந்து மறந்து தொழுகைக்காக காத்திருப்பது, இது மலக்குகள் போட்டி போட்டுக்கொண்டு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லக்கூடிய நன்மையான செயல். அடுத்து சொன்னார்கள், குளிர் போன்ற சிரமமான நேரங்களிலும் கூட தங்களுடைய ஒழுவை பரிபூர்ணமாக நிறைவேற்றுவது. ஒழு செய்கிறோம், குளிரான நேரமாக இருந்தாலும் அறகுறையாக ஒழு செய்யாமல் பரிபூர்ணமாக ஒழு செய்துவிட்டு தொழுகைக்காக அவர்கள் வருவது. இதையெல்லாம் மலக்குமார்கள் போட்டி போட்டுக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே எடுத்துச் செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதுக்கடுத்து அல்லாஹ் சில கேள்விகளை கேட்டார். அதே மாதிரி கேள்விகளை கேட்கிறான். வேற எந்த அமல்களை மலக்குகள் போட்டி போட்டு கொண்டு வர ஆசைப்படுகிறார்கள்? பிறருக்கு உணவளிப்பது, ஏழை மக்களுக்கு உணவளிக்கக்கூடிய செயல்பாடுகள், பிற மக்களிடத்திலே மிருதுவாக தன்மையாக பேசக்கூடிய அந்த செயல்பாடுகள், அவை நன்மைக்குரியவை. அந்த செயல்களை மலக்குகள் போட்டி போட்டு எடுத்து செல்கிறார்கள். அதுபோலவே மனிதர்களெல்லாம் உறங்கக்கூடிய அந்த நேரத்திலே இரவில் எழுந்து அல்லாவிற்காக நஃபிலான வணக்கங்களை, தஹஜ்ஜத் தொழுகைகளை நிறைவேற்றுவது, இவற்றையெல்லாம் மலக்குகள் போட்டி போட்டுக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே கொண்டு செல்கிறார். இப்போ இது ஒரு நீண்ட ஹதீஸ். இந்த ஹதீஸில் இன்னும் நிறைய செய்திகள் வருகிறது. நமக்குண்டான செய்தி என்ன? ஒரு தொழுகை முடிந்து அடுத்த தொழுகை எப்பொழுது வரும் என்று காத்திருப்பது இருக்கிறதே, அது ஒரு நன்மைக்குரிய செயலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே பதிவு செய்கிறார்கள். இன்னொரு சம்ப சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க, தொழுகை முடிந்த பிறகும் அந்த இடத்திலேயே காத்திருக்கக்கூடிய மனிதர்களுக்காக மலக்குகள் துஆ செய்கிறார்கள். தொழுகை முடிஞ்சிருச்சு, எந்திரிச்சு ஓடலை, அங்கேயே உட்கார்ந்துருக்கிறாங்க. இவர்களுக்காக அவர்கள் இருக்கிற வரை மலக்குகள் துஆ செய்கிறார்கள். அவர்கள் எழாமல் இருக்கும் வரை அல்லது அவருடைய ஒது முறியாமல் இருக்கிற வரை மலக்குகள் அவருக்காக துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு சந்தர்ப்பம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகரிபு தொழுகைக்கு வந்தார்கள். மகரிபு தொழுகை முடிந்த பிறகு வீட்டுக்கு போகக்கூடியவங்களாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் சில பேர் அவர்கள் தங்கினார்கள். இப்போ இஷாவுக்கு இகாமத் சொல்லப்படக்கூடிய நேரத்துக்கு, அந்த நேரத்துக்கு சற்று முன்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. அவர்கள் அமர்ந்திருப்பதை பார்த்தார்கள். மகரிபுக்கு வந்தவங்க அவங்க இஷா வரைக்கும் வெயிட் பண்றாங்க, திக்ர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இஷா தொழுகைக்காக காத்திருக்கிறார்கள். அவர்களை பார்த்த பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபிஷிரு அபிஷிரு ஹாதா ரப்புக்கும் தபாரக வ தஆலா கத் ஃபதஹ பாப மின் அப்வாபி ஸமா யுபாஹி பிக்குமுல் மலாயிகா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். உங்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும், உங்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். அல்லாஹு தஆலா உங்களுக்கு இதோ வானத்தினுடைய கதவுகளில் ஒரு கதவை உங்களுக்காக அல்லாஹ் திறந்திருக்கிறான், உங்களுக்காக திறந்திருக்கிறான். மலக்குகளிடம் உங்களை பற்றி அல்லாஹ் பெருமை பாராட்டி பேசுகிறான். அடுத்த அடுத்த தொழுகைக்காக எப்படி என்னுடைய அடியார்கள் ஒரு தொழுகையை முடித்துவிட்டு அடுத்த தொழுகைக்காக காத்திருக்கிறார்கள் பாருங்கள் என்று பெருமை பாராட்டி அல்லாஹ் பேசுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்போ பள்ளிவாசலுக்கு தொழுவ வரோம், ஆனாலுமே அதில் நன்மைகளில் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. நடந்து வர்றவருக்கு ஒரு நன்மை, வாகனத்தில் வந்தால் அது வேறு, அதை விட குறைந்த நன்மை தான் வாகனத்தில் வருது, அது ஒரு நன்மை. உள்ளுக்குள்ளே வரும்பொழுது துவா ஓதுவதற்கு ஒரு நன்மை. நன்மைகளில் நாம் எல்லாரும் தொழுகிறோம் ஃபர்லான தொழுகை, ஆனால் அதிலேயே வித்தியாசங்கள். வலதுபுறம் தொழுவதில் ஒரு நன்மை இருக்கிறது, இரண்டாவது சப்பில் தாமதமாக வந்து தொழுவதில் அதில் வேறு விதமான நன்மை குறைவு என்பது, அதாவது இரண்டாவது சப்பில் நிற்பதை நிற்பதை விட முதல் சப்பிலே நன்மை அதிகம் என்பது இருக்கிறது. தாமதமாக வந்து தொழுவதை விட தக்பீர் தஹரீமாவோடு சேர்ந்து தொழுவதற்கு ஒரு நன்மை இருக்கிறது. ஒரு தொழுகைதான், ஆனால் அதில் வித்தியாசம். அதனை காத்திருப்பது, தொழுகை நடப்பதற்கு முன்பே காத்திருப்பது இருக்கிறதே, அதற்கு ஏராளமான நன்மை இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மறுமை நாளில் சிலருடைய முகங்கள் நட்சத்திரங்களை போன்று இருக்கும். பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? நட்சத்திரம் தூரத்தில் ஒளி வீசி கொண்டிருக்கிறதே அது போன்று இருக்கும். இப்போ மலக்குகள் கேட்பாங்க, உலகத்தில் நீங்கள் என்ன நன்மைகள் செய்தீர்கள்? அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் பாங்கு சொல்லப்பட்டவுடன் எங்களுடைய வேலைகளை அப்படியே விட்டுவிட்டு போய் உதவு செய்துவிட்டு தொழுகைக்காக நாங்கள் தயாராகி செல்வோம். அதனால்தான் அல்லாஹ் எங்களுக்கு இந்த நன்மையை கொடுத்தான். அந்த நாளிலையும் நட்சத்திரங்களை போன்று மின் மினுமினுத்துக் கொண்டிருந்தது. இன்னொரு கூட்டத்தினர் அவர்களுடைய முகங்கள் எல்லாம் சந்திரனை போன்று பிரகாசித்துக் கொண்டிருக்கும். நட்சத்திரத்தை விட சந்திரன் எப்படி இருக்கும்? இன்னும் வெளிச்சமா இருக்கும். சந்திரனை போன்று பிரகாசித்துக் கொண்டிருக்கும். அவர்களை பார்த்து மலக்குமார்கள் கேட்பார்கள், நீங்கள் என்ன அமல் செய்ததால் உங்களுக்கு இது போன்ற நன்மை கிடைத்தது என்று கேட்கிற பொழுது அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் தொழுகை வருவதற்கு முன்பே ஒழு செய்து தயாராக இருந்தோம், நாங்கள் ஒழு செய்து தயாராக இருந்தோம். பாங்கு சத்தம் கேட்டோம் உடனே விரைந்து பள்ளிவாசலுக்கு சென்றோம். அதனால் அல்லாஹ் எங்களுக்கு இந்த நன்மைகளை கொடுத்தான். மூன்றாவது ஒரு கூட்டத்தினர், அவருடைய முகங்கள் சூரியனை போன்று பிரகாசித்துக் கொண்டிருக்கும். நட்சத்திரங்களை காட்டிலும் ஒளிமயமிக்கது சந்திரன், அதை காட்டிலும் ஒளிமயமிக்கதாக சூரியன், சூரியனை போன்று இலங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்களை பார்த்து மலக்குகள் கேட்டார்கள், நீங்கள் என்ன நன்மைகள் செய்தீர்கள்? அப்போ அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நாங்கள் முன்பே ஒழு செய்துவிட்டு தயாராகி நாங்கள் பள்ளிவாசலுக்குள் சென்று அமர்ந்து அடுத்த தொழுகைக்காக காத்து கொண்டிருப்போம். அதனால் இந்த நன்மை. ஆக இந்த இங்க என்ன விஷயம் நான் இங்கே சொல்ல வருகிறேன், ஒரு வணக்கத்தை செய்வது நன்மை என்றால் அந்த வணக்கத்திற்காக காத்திருப்பது இருக்கிறதே, அதுவும் நன்மைக்குரிய செயல்.
அது மாதிரி ரமலானுடைய மாசத்துக்குள்ள நுழைய போறோம். ரமலான் அதில் நுழைந்து நன்மைகள் செய்வது, அமல்கள் செய்வது ஒரு புறம் நன்மை என்றால், அந்த ரமலானுக்காக நாம் தயாராகுவது, காத்திருப்பது, அது இன்னும் அதிகம் அதிகமான நன்மைகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. சஹாபாக்கள் எல்லாம் அவர்கள் ரமலானை எதிர்பார்ப்பதில் மிக ஆர்வத்தோடு இருந்தவர்கள். ரமலான் வருவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பிருந்தே இறைவா ரமலானை எங்களை அடையச் செய் என்று துவா செய்வார். நம்ம ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி துவா செய்வோம். அவங்க ஆறு மாதம் ஆறு மாதங்களாக நல்லடியார்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள் அப்படி ஒரு துவாவை செய்பவர்களாக இருந்தார். ஆறு மாதங்கள் இறைவா ரமலானை அடைய வேண்டும், அதில் நான் அமல்கள் செய்ய வேண்டும், ஆரோக்கியத்தை தா, அதற்கான வலிமையை தா, அதற்காக தௌஃபீக் செய் என்று துவா செய்து கொண்டே இருப்பார்கள். ரமலான் முடிந்த அடுத்த ஆறு மாதங்கள் இறைவா நாங்கள் ரமலானில் செய்த அமலை நீ பொருந்திக்கொள், ஏற்றுக்கொள், அதற்கு நன்மையை கொடு என்று அடுத்த ஆறு மாதங்கள் துவா செய்வார். ஆக மொத்தத்தில் வருஷம் பூராவே, வருடம் முழுவதுமே அவர்கள் ரமலானுடைய சிந்தனையில் தான் என்ன செய்வார்கள். ஆறு மாதம் அதுக்காக துவா செய்வாங்க, பின்னால் ஆறு மாதம் அதை ஏற்றுக்கொள் என்று துவா செய்பவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள் என்பதாக கண்ணியமானவர்களை நாம் பார்க்கிறோம். ரமலானுக்காக சொர்க்கம் அலங்கரிக்கப்படுகிறது. அது எப்படி தயாராகிறது? இப்போ நாம் அதற்காக அது போன்று நாம் என்ன செய்யணும்? தயாராக வேண்டும். ஒரு முக்கியமான விழாவை நம்மை நோக்கி வர இருக்கிறது. ஒரு திருமண வீடு நம்முடைய பொறுப்பில் வர இருக்கிறது. நாம் அதற்கான ஏற்பாடுகளை எவ்வாறு நாம் துரிதமாக மேற்கொள்வோம், எப்படி அதற்காக பரபரப்பாக செயல்படுவோம், அது போன்று நம்முடைய நேரங்களை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். நேரங்களை திட்டமிட வேண்டும். திட்டமிட்டு காலங்களை திட்டமிட்டு நாம் அதனை கழிக்க வேண்டும். நேரங்கள், காலங்கள், ரமலானுடைய காலம் ஒரு தடவை போனால் அடுத்த தடவை அடுத்த தடவை நமக்கு அவை கிடைக்குமா என்பது சந்தேகத்திற்குரியது. நேரத்தையும் காலத்தையும் திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடியவன் தான் மணி அவன் மூமினாக இருப்பான் என்று நாம் பார்க்கிறோம். குர்ஆனில் வருகிறது இல்லையா, அல்லாஹு தாலா குன் அப்படின்னு சொன்னான், ஆகுக அப்படின்னு சொன்னாலே எல்லாமே ஆயிடும். ஆனாலும் குர்ஆனில் வருகிற ரப்பக்குமுல்லாஹு அல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்ல ஃபீ சித்தத்தி ஐயாம். அல்லாஹ் தஆலா வானங்களையும் பூமியையும் எத்தனை நாட்களில் படைச்சான்? ஆறு நாட்களில் படைத்தான் அப்படின்னு குர்ஆன் ஷரீஃப்ல வருகிறது. ஏன் அல்லாஹ் சொல்றதுக்குன்னா ஆகும்னா உடனே என்ன செஞ்சிடும்? ஆகிடுமே. ஏன் அல்லாஹ் தஆலா ஆறு நாட்கள் அதற்காக எடுத்துக்கொண்டான்? அதிலேயே ஹதீஸ்ல விளக்கமாக வருகிறது. சனிக்கிழமையில் அல்லாஹ் தஆலா பூமியை படைத்தான், மலைகளை ஞாயிற்றுக்கிழமையில் படைத்தான், மரங்களை படைத்தது, விலங்கினங்களை இப்படி ஒவ்வொரு கிழமைகளில் படைத்தான் என்றெல்லாம் ஹதீஸ்ல விளக்கம் வருகிறது. இப்போ அல்லாஹ் ஏன் உடனே அல்லாஹ் சொன்னால் ஆகிவிடும், ஆனால் அல்லாஹ் ஏன் இப்படி பிரித்து அதனை நடைமுறைப்படுத்தி காட்டினான் என்பதை நமக்கு குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொல்லுகிற பொழுது, மனிதன் தன்னுடைய வாழ்க்கையுடைய நேரங்களையும் தன்னுடைய காலங்களையும் திட்டமிட்டு வகுத்து தன்னுடைய காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் படிப்பினையாக சொல்வதற்காக இவ்வாறு அல்லாஹு தாலா செய்ததாக குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுகிறான் என்று நமக்கு சொல்லித் தருவார். இப்ப ரமலானுடைய நேரம் காலம் இருக்கிறதே, ஒரு வினாடி கூட அவை வீணாக வீணாக கழித்துவிடக்கூடிய நேரம் அல்ல, அது காலம் அல்ல. ரமலானில் என்னால் நேரம் ஒதுக்க முடியவில்லை, எனக்கு அந்த வேலை வந்துருச்சு இந்த வேலை வந்துருச்சு சொல்லி மனிதன் நேரத்தை என்னால் ஒதுக்க முடியவில்லை என்று சொல்லி அவன் கழித்து விடக்கூடாது. ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, மிர்காத் ஹதீஸ் ஷரீஃபிலே அதை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ தஆலா யகூலு இப்னு ஆதம் தஃபர்ரக லி இபாதத்தி. மனிதா, என்னை வணங்குவதற்காக நீ ஒரு நேரத்தை ஒதுக்கு. அல்லாஹ் சொல்கிறான், ஹதீஸை குதுசியிலே வருகிறது, என்னை வணங்குவதற்காக நீ நேரத்தை ஒதுக்கு. அல்லாஹ் வணங்குற எதுக்கு எடுத்தாலும் தொழுகைக்கு போய் நேரம் இருக்காங்க. இல்லைங்க, நான் வியாபாரத்தை நான் விட்டுட்டு வந்துட்டா யார் பார்க்குறது, நான் இந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டா யார் பார்க்குறதுன்னு மனிதன் காரணம் சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், மனிதனே, ஆதமுடைய மகனே, என்னை வணங்குவதற்காக நீ நேர நேரத்தை நிர்ணயம் செய்து ஒதுக்கு. அவ்வாறு செய்தால் உனக்கு பிறரிடம் தேவையாகாத நிலையை நான் ஏற்படுத்துவேன். அல்லாஹ் சொல்கிறான், நீ எனக்கான ஒதுக்கிட்டன்னா நீ உன்னுடைய தேவைகளுக்காக பிறர்கிட்ட போய் நிற்கக்கூடிய நிலையை நான் ஆக்க மாட்டேன். உனக்கு அந்த பணக்கார தன்மையை, நிரப்பமான போதுமென்ற தன்மையை உனக்கு நான் கொடுத்து விடுவேன் அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறான், உன்னுடைய வறுமையை நான் போக்குவேன். அவ்வாறு நீ நேரம் ஒதுக்காவிட்டால், அல்லாஹ் வணங்குறதுக்கு எனக்கு நேரம் இல்லை என்று நீ கூறிவிட்டால், உன் கைகள் நிறைய வேலை பளுவை நான் என்ன செய்து விடுவேன், கொடுத்து விடுவேன். உனக்கு வறுமையையும் ஏற்படுத்தி விடுவேன். உழைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான், வேலை வேலைண்டு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். உன் வயிறு நிரம்பாது, தேவையும் நிறைவேற. ஏன்? அல்லாஹ்வுடைய வணக்கத்தை விட்டுவிட்டு நீ இதை செய்ததால் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இப்ப இறைவனுடைய வணக்கத்திற்காக நேரத்தை ஒதுக்காமல் எந்த காரணத்தையும் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் சொல்லிவிட முடியாது. அது ரமலானுடைய காலகட்டம் மிக சிறப்பானது ஒரு காலகட்டம். உடல் ரீதியாக நம்மை தயார் செய்து கொள்வதும் அதுபோன்று பொருளாதார ரீதியாக நம்மை தயார் செய்து கொள்வதும் மிக அவசியம். உடல் ரீதியாக நம்ம தயார் செய்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபான் மாசத்துல அதிகமாக நோன்பு வைப்பாங்க. முந்தைய பதினைந்து நாட்கள் நோன்பு வைப்பார்கள். ஆனால் பிந்தைய நோன்பு பதினைந்து நாட்கள் நோன்பு வைக்க மாட்டாங்க. எந்த நோன்பும் நஃபிலான நோன்பு கூட வைக்க மாட்டாங்க. எதுல? ஷாபானுடைய மாசத்துல. ஏன் அப்படின்னு சொன்னா அடுத்த ரமலான் வருது, ரமலான்ல ஒரு மாதம் முழுக்க நோன்பு வைக்கணும். அதனால இப்போவே தயாராகுவாங்க. ஷாபானுடைய மாத இறுதியில எந்த நோன்புமே என்ன செய்ய மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. உடலை தயார்படுத்திக் கொள்வார்கள்.
நாம் அப்படித்தான் உடலை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு க சப்பை காரணங்களை சொல்லி எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது, மாத்திரையை நான் போட வேண்டியிருக்கு, அப்படி அது மாத்திரையை போடலைன்னா உயிரே போய்விடும் என்ற நிலை இருந்தால் பிரச்சனை கிடையாது. சாதாரணமான அற்ப காரணங்களை சொல்லி என்ன செய்யக்கூடாது. இன்னைக்கு சுகருக்கு மாத்திரை சொல்லக்கூடிய மருத்துவம் சொல்லக்கூடிய மருத்துவர்கள் பலரும், ஒரு சில பேர் வேணால் அதில் விதிவிலக்காக இருக்கலாம். அதிகமானவர் என்ன செய்கிறாங்க, நீங்கள் நோன்பு வைத்தால் மாத்திரை முறைகளை இப்படி மாற்றிக்கொள்ளுங்கள், நோன்பை விடுங்கன்னு அவங்க கூட சொல்லலை, நம்ம விட்டுறோம். மருத்துவர் கூட என்ன செய்கிறாரு, நோன்பை விடுங்கன்னு சொல்கிறதில்ல, நாம் என்ன செய்யறோம், எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னு விட்டுறோம், எனக்கு அது இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, காரணங்களை சொல்லுவோம். மருத்துவரை என்ன செய்ய, நீ இப்படி செய்யுங்க, மருத்துவருடைய ஆலோசனை இல்லை உங்கள் உயிருக்கு ஆபத்தாக நேரிடும், நீங்கள் இதை செஞ்சுதான் ஆகணும்னா பிரச்சனை கிடையாது. அது அல்லாமல் நாமாகவே ஒரு கற்பனையை செய்து கொண்டு நாமாகவே நோன்பை விடுவது இருக்கிறதே, அது மிகப்பெரிய தீமையாக இருக்கிறது. அதனால் நோன்பை நாம் வரவேற்க வேண்டும். அந்த நோன்பில் முழுமையாக நாம் அதில் கவனம் செலுத்தி அந்த நோன்பை நோற்க வேண்டுமே என்ற ஆர்வத்தோடு இந்த நோன்பை கண்ணியமானவர்களை நாம் வரவேற்க. வேலைகள் எல்லாருக்கும் தான் இருக்குது. வேலைகளை பூரா என்ன செய்யணும்னா கொஞ்சம் ஒதுக்கி வைக்க வேண்டும், கொஞ்சம் முன்பின் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அது நம்மால் முடியாததல்ல. ஏதாச்சும் நம்ம வீட்டு விசேஷம் வருகிறது என்று சொன்னால் அதற்காக என்ன செய்கிறோம், தொழிலில் கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம ஆக்கிக் கொள்கிறோம், நம்முடைய மற்ற அலுவல்களை கொஞ்சம் முன்ன பின்ன ஆக்கிக் கொள்கிறோம். அவர் ரமலானுடைய காலம் வருகிறதா, அதில் அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக மற்ற வேலைகள் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். வேலைகளையும் ஒதுக்கிக் கொள்ளணும், தேவையற்ற செயல்பாடுகளையும் ஒதுக்கிக் கொள்ளணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜவுளி கடையில் போய் துணி எடுக்கிறதுக்காக வேண்டிய ரமலானுடைய காலகட்டத்தை ரெண்டு மூணு நாள் ஒதுக்குறாங்க, ஒதுக்க வேண்டியதுதான். ஆனால் அந்த நாளில் நோன்பையும் சில பேர் விட்டுருந்தாங்க. நல்லா பாதுகாப்பு. கேட்டால் எத்தனை நோன்பு வைப்பீங்க? நாங்கள் வருஷத்துக்கு இருபத்தி அஞ்சு நோன்பு வைப்போம். அப்போ பாக்கி பாக்கி அஞ்சு நாள் ஜவுளி கடை தான். ஜவுளி கடையில் போய் துணி எடுப்பது, புத்தாடை அணிவதெல்லாம் பெருநாளைக்கு செய்கிறது தான், அது சுன்னத். ஒரு சுன்னத்தை செய்வதற்காக ஃபர்லை என்ன செய்யக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. அமல் செய்ய வேண்டிய தராவி தொழ வேண்டிய அந்த அமல் செய்ய வேண்டிய நேரத்தில் போய் ஜவுளி கடைகளில் போய் என்ன செய்கிறோம், நிறைக்கிறோம். பெரிய தவறு அது. இன்னைக்கு அது ரொம்ப அந்த மோகம் அதிகமாயிடுச்சு. உடுத்துவது உண்ணுவது என்ற மோகம் நம்ம மக்களுக்கு நிறைய அதிகமாகிவிட்டது. அது ரமலானுடைய காலகட்டம், அமல் செய்ய வேண்டிய காலகட்டம். அதில் மூணு நாளை ஒதுக்கி ஒதுக்குறது மட்டும் இல்லை, நோன்பையும் விட்டுறாங்க சில பேர். ஏன்னா நாங்கள் போய் அங்கே ஜவுளி கடையில் கஷ்டப்பட்டு நாங்கள் துணி எடுக்க வேண்டியிருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு நோன்பையும் விட்டுட்டு போய் அப்படி நோன்பை விட்டுட்டு துணி எடுப்பது நன்மைக்கான காரியம் இல்லை, அது பாவத்தை கொண்டு வரக்கூடிய காரியம். அதனால் அந்த க வேலையெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் கூடுமான வரைக்கும் ரமலானுக்கு முன்பே அதை நிறைவு செய்து விட வேண்டும். எந்த வேலைகளுக்கும் அங்கே என்ன செய்யக்கூடாது, நம்ம அதை சால்ஜாப் சொல்லக்கூடாது. நம்ம பெருநாளைக்கு தானே துணி எடுக்க போகிறோம், அது ரமலானில் செஞ்சால் என்ன என்று நம்மை நாமே சமாதானம் செய்யக்கூடாது. பெருநாளைக்கு நீங்கள் போய் துணி எடுக்கணுங்கிறது மார்க்கத்தில் சொல்லப்பட்டுச்சா? கிடையாது. உங்களுக்கு சொல்லப்பட்டது ரமலானில் நீங்கள் அமல் செய்ய வேண்டும். அதனால அந்த நோன்புக்கோ இரவு வணக்கங்களுக்கோ பாதிப்பு வராத வகையில் நீங்கள் வேலை செய் வேலைகளை செய்து கொள்ளலாம். அதனை விட்டு விட்டு அதனை புறக்கணித்து விட்டு இது போன்ற காரியங்கள் என்ன செய்யக்கூடாது, ஈடுபடுவதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தாய்மார்கள் ஒரே நாளில் துணி எடுத்து வந்துட மாட்டாங்க. ஒரு நாளில் முடிச்சிடக்கூடிய காரியம் கிடையாது. ஒரு நாள் துணி எடுக்கிற அடுத்த நாள் மாற்ற போகிறது, அதை மாற்றுறதுக்கு இன்னொரு நாள் போகிறதுன்னு சொல்லி ஒரு வாரம் துணி கடையில் தான் என்ன செய்கிறாங்க, செலவு செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அதனால் அதில் மிக கவனமாக நம்முடைய தாய்மார்கள் பெரியவர்கள் நாம் அதில் என்ன செய்து கொள்ள வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த நல்ல நாளில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மாதிரி நோன்பு நோற்பது என்பது ரமலானுடைய முப்பது நாட்களும் நோன்புடைய நாட்கள். நம்முடைய சில பேர் என்ன செய்கிறோம், முதல் நோன்பு நோக்கிறோம், அடுத்து அஞ்சாம் நோன்பு, அடுத்து பத்தாவது நோன்பு, அல்ல ஞாயிற்றுக்கிழமை நோன்பு, லீவு நாளில் நோன்பு வச்சுட்டா ரமலான் பூர்த்தி அடைந்து விட்டது என்று எண்ணுகிறோம். கண்ணியமானவர்களே, முதல் நோன்புக்கு என்ன நன்மை கிடைக்கிறதோ அதுதான் பதினைந்தாம் நோன்புக்கும் கிடைக்கிறது, பதினாறாம் நோன்புக்கும் கிடைக்கிறது. கடைசி வரையில எல்லா நோன்புக்கும் ஒரே மாதிரி நன்மை தான். ஃபர்ஸ்ட் நோன்பு வச்சா மட்டும்தான் நன்மை, அப்புறம் விட்டு விடுவது. அது மாதிரி தராவியுடைய தொழுகையும் அப்படி தான். ஒரு நாள் தொழுகை பார்ப்போம், கூட்டமாக இருக்கும், நாலு நாளைக்கு கூட்டம் இருக்கும், அதுக்கப்புறம் எங்கே போகிறாங்கன்னே தெரியாது. ரமலானுடைய முதல் இரவு எப்படி நாம் கண்ணியத்தோடு இரவில் நின்று தொழுதோமோ, எப்படி நோன்பு வைத்தோமோ, அதே போன்று அந்த உற்சாகம் கொஞ்சம் கூட குறையாமல் கடைசி நாள் வரைக்கும் இருக்கணும், முப்பதாம் நாள் வரைக்கும். அதுதான் உண்மையான நோன்பு. அதனால தான் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, முப்பது நாட்கள் நிறைவடைந்த பிறகு அல்லாஹ் கூலி வழங்குகிறான். ஒவ்வொரு நாளையும் கொடுக்கறது இல்லை. முப்பது நாட்களும் இவன் எப்படி தொழுகிறான், முப்பது நாட்களும் எப்படி நிறைவாக நோன்பு வைக்கிறான் என்பதையெல்லாம் பார்த்துதான் ஒரு கூலிக்காரருக்கு எஜமானர் கூலி வழங்குவது போல அல்லாஹு தாலா ரமலானுடைய இறுதியில் இந்த நன்மைகளை எல்லாம் எடை போட்டு பார்த்து அல்லாஹ் கூலி வழங்குகிறான். அவங்க தான் பெருநாள் கொண்டாடுறதுக்கு வர்றதுக்கு சந்தோஷமா வரலாம். நோன்பு வைக்காதவங்க, இரவில் நின்று தொழுவாதவங்களாம் பெருநாளைக்கு வந்து நிற்பதில் அர்த்தமே கிடையாது. கூலி வழங்கப்படக்கூடிய நாள் யாருக்கு? அமல்கள் செய்தவர்கள். அதனால கண்ணியமானவர்களே, ரமலானை கண்ணியப்படுத்த வேண்டும். முப்பது நாட்களுமே என்ன செய்யணும்? நோன்பு வைக்கணும். முப்பது நாட்களுமே இரவில் நின்று தொழ வேண்டும். முப்பது நாட்களும் குர்ஆன் ஷரீஃபை ஓத வேண்டும். எத்தனை அமல்கள் இருக்கிறது. முப்பது நாட்களும் திக்ரு செய்யணும். ரமலான்ல தான் வளமையாக திக்ரு செய்கிறவங்களும் விட்டுறாங்க. திக்ரு செய்யறதுக்கு என்னைக்காவது ரமலான்ல நேரம் ஒதுக்குறோமா? குர்ஆன் ஷரீஃப் ஓதணும். குர்ஆன் ஷரீஃப் ஓதுறதுக்கும் ஓத தெரிஞ்சவங்களே பல பேர் வர்றதில்லை. அப்படியே குர்ஆன் ஷரீஃப் ஓதுறது இல்லையா, திக்ருக்காவது அதிக நேரம் ஒதுக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா, அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதுங்க, இஸ்திக்ஃபார் அதிகமாக செய்யுங்க, ஆ, சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்துல கேளுங்க, துஆவுடைய நாள் சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்துல துஆ செய்து கேளுங்கள், நீங்கள் நரகத்தை விட்டு அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு அதிகமாக தேடுங்கள் இந்த ரமலானுடைய மாதத்தில் என்று சொன்னார். ஆனால் ரமலானில் தான் ஒழுங்காக துஆ செய்கிறவங்களும் செய்கிறது இல்லை. சாயந்தர நேரத்தில் அசர் நேரம் ஒன்று வருமே, மற்ற நாள் அசர் தொழுது கொஞ்சம் சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் ஓதுவாங்க, சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் ஓதுவாங்க. அதுவும் இப்போ சில பேர் ஓடிடுறாங்க, அதை விட பெரிய நன்மை வெளியே கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் லா இலாஹ இல்லா திக்ரை கூட ஓதாமல் சில பேர் ஓடுறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். நன்மைகளை நம்ம தொழுகைக்கு வந்துட்டு அதோடு சேர்த்த நன்மையான காரியமே சேர்த்து செய்யணும். அது இந்த ரமலானுடைய காலகட்டத்தில் வரும்பொழுதே ஒரு சட்டியோடு நம்ம வந்துடுவோம். நானும் சேர்த்தான் சொல்கிறேன். ஆனால் அதுக்கு பிறகு என்ன நடக்குது? தொழுகை பூரா என்ன ஞாபகம்? தொழுகை முடிஞ்ச உடனே ஓடி போய் என்ன செய்யுது? கஞ்சியை வாங்கும். கஞ்சி காலியாக போயிட்டு என்ன பண்ணுறது? அப்போ தொழுகை பூரா என்ன சிந்தனை இருந்தது? அசர் தொழுத உடனே பாதி கூட்டம் காலியாயிரும். திக்ரு செய்வதற்கு உண்டான ஒரு மிக முக்கியமான காலகட்டம் நேரம். அந்த நேரத்தை விட்டால் வேறு நேரத்தை திக்ரு செய்யறதும் கிடையாது. ஃபஜ்ரில் கொஞ்சம் நேரம் செய்வோம், அசரில் கொஞ்சம் நேரம் செய்வோம். இப்போ ரமலானுடைய காலகட்டத்தில் அதையும் செய்யறதில்லை என்று சொன்னால் நம்ம வேற என்ன அமல் தான் ரமலானுக்காண்டி செய்வோம்? ரமலான் ரமலான் நோன்பு நோன்பு எதுக்கு தான் நம்ம துடிக்கிறோம்? இரவு நேரங்களில் நம்ம தொழுகணும். தொழுகைக்கு வந்தவர்களுக்காக ஒரு டீயை போட்டு வைங்கன்னு சொல்லி யாரோ முன்னோர்கள் ஏற்படுத்தி விட்டுருக்காங்க. அது நல்ல காரியம்னு சொல்கிறதா எப்படி சொல்கிறேனே தெரியலை. இன்னைக்கு தொழுகக்கூடியவங்க ஐம்பது பேர் தொழுகிறாங்கன்னா அந்த டீயை குடிக்க வர்றவங்க நூறு பேர் வெளியே நிற்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். நன்மைகள் ஒரு நேரத்திலே பெறுகிறோம் என்று சொன்னால் அது தீமைகளை வாங்குவதற்கான ஒரு காலமாக ஆக்கிவிடக்கூடாது. இரவு நேரத்தில் நீங்கள் வணங்குங்கன்னு ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. தராவி தொழுவதை வணங்குவதை நான் சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறேன். அதை விட்டு நைட்டு பூரா முழிச்சிட்டு இருக்க தான் சுன்னத்துன்னு சில பேர் நினைக்கிறாங்க. இரவு பூரா இருந்து தேவையற்ற வீணான விளையாட்டுகளில் கிடைக்கிறாங்க இளைஞர்களை பல பேர். தேவையற்ற விளையாட்டு கேட்டால் முழிச்சிட்டு முழிச்சிட்டு இருக்கதான் நன்மை, நீ விழித்து கொண்டு அமல்கள் செய்தால் தான் நன்மை, சும்மா முழிச்சிட்டு இருக்க நன்மைங்கிறது சொல்றதுக்கு நாம முஸ்லீம்கள் நமக்கு அப்படியான எந்த இரவும் கிடையாது. சும்மா முழிச்சிட்டு இருக்கோம் நைட்டு பூரா உனக்கு நன்மை அப்படிங்கிற மாதிரி இரவு நம்மில் கிடையாது. நீ விழித்திருந்தால் வணங்குவதற்காக விழித்திருக்க வேண்டும், இல்லைன்னா சாம்பை படுத்து தூங்கிடும். ரமலானுடைய காலகட்டம் சரி, எந்த காலகட்டம் சரி, இரவு நேரங்களில் தேவையற்ற வீணான விளையாட்டுகளில் ஈடுபடுவது மற்ற காலங்களை காட்டிலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அது மாதிரி செயல்பாடுகள் செய்தால் ரமலானை நீங்கள் கண்ணியப்படுத்தவில்லை, அசிங்கப்படுத்தினீர்கள், கேவலப்படுத்தினீர்கள் என்பதற்குண்டான குற்றமும் பெரிய அளவில் வந்து சேர்ந்துடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நிறைய ரமலானுடைய ஒழுக்கங்கள் நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. ஹலாலான உணவை கொண்டு நோன்பு வையுங்கள், ஹலாலான நோன்பை கொண்டு நோன்பு திறவுங்கள். ஹலாலான உணவை கொண்டு நோன்பு வைக்கிறோம் என்று சொன்னா என்ன? நம்ம ஹலாலான சம்பாத்தியம் சம்பாதிச்சு நோன்பு திறக்கிறது, நோன்புடைய உணவுகளை சாப்பிடுவது, நோன்பு வைப்பது எல்லாமே ஹலா எப்போதுமே அப்படி இருக்கணும். நோன்புல இன்னும் அதில் நாம் பேணுதலாக இருக்க வேண்டும். ஹலாலை கொண்டு நோன்பு திறவுங்கள், ஹராமை கொண்டு என்ன செய்யக்கூடாது. நோ ஹராமான உணவுகள் இன்னைக்கு நிறைய அதிகமாயிடுச்சு. நிறைய விதவிதமாக என்ன செய்யறான், கொண்டு வர கடைகள் புதுசு புதுசாக கடைகள் திறக்கிறான். சிக்கனை விதவிதமாக கண்ணில் காட்டி நம்மளை வந்து என்ன செய்யறான், இழுக்கிறான். அது ஹலாலா ஹராமான்னு பார்க்கறதே கிடையாது. எங்கே போனாலும் முக்காடு போட்ட பெண்கள் தான் உள்ளே உட்காந்துருக்கு.
கண்ணியமானவர்களே, ரமலானுடைய காலகட்டத்தில் ஒரு சுட சுட ஒரு அருமையான பிரியாணியை கொண்டு நம்ம பக்கத்தில் வச்சாலும் அதை சாப்பிடுவோமா? சாப்பிட மாட்டோம்னா நோன்பு வச்சுட்டு சாப்பிட்றது ஹராம். எப்படி நம் மனதை பக்குவப்படுத்து பக்குவப்படுத்துவதற்கான மாதம். அது மாதிரி தான் மற்ற காலங்களிலும் ஹராமான உணவு அது எவ்வளவு சுவையானதாக இருந்தாலும் சரி அதன் பக்கமே திரும்பக்கூடாது. அது ஒரு மூமினுடைய தன்மை அதுதான். அது எவ்வளவு டேஸ்டாக இருந்துட்டு போட்டும், எவ்வளவு சுவையாக இருந்துட்டு போட்டும், ஹராமின் பக்கம் திரும்பக்கூடாது. ஹலால் ஹராமை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. சாதாரணமாகவே எந்த கடைகள்லையும் சும்மா ஹலால் போர்டு மாட்டிட்டாலே உள்ளே என்ன செஞ்சிடறாங்க, போயிடுறாங்க சில பேர். அதான் ஹலால் போட்டிருக்கிறானே. நம்ம கண்களால் தக்குவா உடையவர்கள், இரையச்சம் உடையவர்கள், பேணுதலில் உன்னதமானவர்கள் செய்யக்கூடிய என்ன, நீ கடையிலே போய் சாப்பிட்றதை தவிர்த்துக்கோ. அதிலே இந்த மாதிரியான இந்த அசைவ உணவுகளை நாம் கைகளால் அறுத்து கண்களால் பார்க்க சாப்பிடுவதுதான் அது ஹலால். அப்போ நோன்புடைய நேரத்தில் ஹலாலுடைய பேணுதல் நமக்கு ரொம்ப வேணும். அது மாதிரி அதனுடைய இரவுகளை நாம் புனிதப்படுத்தணும். பயபக்தியோடு நாம் என்ன செய்யணும், தொழுகணும். குர்ஆன் ஷரீஃபுகளை ஓத வேண்டும், முழுமையாக கேட்க வேண்டுமே என்கிற அந்த எண்ணத்தோடு நாம் என்ன செய்யணும் செய்யணும். இரவு நேரங்களில் தேவையில்லாமல் என்ன செய்யக்கூடாது, நாம் விழி விழித்திருக்கக்கூடாது. வணக்க வழிபாடு செய்வதாக இருந்தால் மட்டும் நீங்கள் விழித்திருக்கணும். அது மாதிரி தொழுகைக்கு வருகிற பொழுது நல்ல மணமான ஆடைகளை, நல்ல ஆடைகளை அணிந்து வந்து, ரமலானை தவிர வேறு மாதங்களில் இதற்கு இப்படி வணங்குவதற்குண்டான வாய்ப்பு இல்லை. அதனால் ரமலானில் வணங்க வருகிறோம், நல்ல நறுமணம் உள்ள ஆடைகள், அத்தர்களை பூசிக்கொண்டு வந்து சிறப்பான முறையில் அந்த தொழுகைகளை நாம் பேணி நடப்பது. பள்ளிவாசலுக்கு ரமலானில் மட்டும் சில பேர் வருவோம். ரமலான் அமைதியான ஷைத்தான்கள் கூட கட்டி போடப்பட்ட மா மாதம். அந்த நேரத்தில் வந்து நம்முடைய ஷைத்தான் சேட்டையை காட்டக்கூடாது. சில பேர் வந்து ரமலானுக்கு மட்டும்தான் ஆள் வரும், ரமலானுக்கு வரும் ஆளை பார்க்க முடியாது. அது குறையா சொல்ல, எல்லா தொழுகைக்கு வரணும். ஆனால் அந்த ரமலானுடைய காலகட்டத்தை மட்டும் வந்து எல்லா விதமான சேட்டையும் பண்ணி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவது ரமலானில் பார்த்தா பெரிய குழப்பமாக இருக்கும். நல்லா பாதுகாக்கும். அது ஷைத்தான் ஷைத்தானை கூட அல்லாஹ் கட்டி போட்டிருந்தான். மனிதனுடைய மனோ இச்சை இருக்கிறதா அல்லவா, அது விழித்துக் கொள்கிறது. இப்போ அதை கொஞ்சம் கட்டி போடணும். நம்ம ரமலானே ரொம்ப அமைதியான முறையில், ஒழுக்கமான முறையில், துவாக்கள் நிறைந்ததாக, திக்ர்கள், தஸ்பீகள், வணக்க வழிபாடுகள் நிறைந்ததாக சிறப்பான முறையிலே கண்ணியப்படுத்த வேண்டும். அப்படி கண்ணியப்படுத்துவதற்கு அவர்களுக்கு தான் சொர்க்கமும் அலங்கரிக்கப்பட்டு நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஆகவே வரக்கூடிய ரமலானை இது போன்ற அமல்களால் கண்ணியப்படுத்துவோம். அல்லாஹு தாலா முப்பது நாட்களும் சிறப்பான முறையிலே நோன்பு நிருந்து இரவு நேரங்களில் வணங்கி வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு ரமலானுடைய அனைத்து வணக்க வழிபாடுகளையும் குறையின்றி நிறைவாக செய்திடுவதற்கு அல்லாஹ் நமக்கு உடல் ஆரோக்கியத்தையும் எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் தௌஃபீக்கையும் அல்லாஹு தஆலா தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.